வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்ய நாளை மறுநாள் தூத்துக்குடி வருகிறார் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். அமைச்சர்கள் அதிகாரிகளையும் சந்தித்து பேசுகிறார். உதகையில் உறைபனியால் பாதிக்கப்பட்டது மக்களின் இயல்பு வாழ்க்கை. ஓசூரிலும் கடுமையான மூடுபனி நிலவுவதால் வாகன ஓட்டிகள் அவதி. புதுச்சேரி கடற்கரை சாலையில் களை கட்டிய ஹாப்பி ஸ்ட்ரீட் கொண்டாட்டம். ஆட்டம் பாட்டம் என மகிழ்ச்சி கடலில் திளைத்த மக்கள். ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனில் கடல் படகு திடீரென தீப்பிடித்ததால் பரபரப்பு. தீ அணைக்கப்பட்டாலும் படகு முழுமையாக சேதம். சென்னை மண்டல வானிலை மையத்தின் கட்டமைப்புகள் உலகத்தரம் வாய்ந்தவை என அறிக்கை. தவறான விமர்சனங்களை தவிர்க்குமாறு வேண்டுகோள். தொடர் விடுமுறை, கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாட சொந்த ஊருக்கு படையெடுக்கும் மக்கள். ஒரே நாளில் புறப்பட்டதால் சுங்கச்சாவடிகளில் நெரிசலில் சிக்கி தவித்த வாகனங்கள். ஜனவரி முதல் வாரத்தில் திருச்சி வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. விமான நிலையத்தின் புதிய முனையத்தை திறந்து வைக்கிறார். தென் மாவட்டங்களில் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் இயல்பு நிலை திரும்ப அரசு தீவிர நடவடிக்கை. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதி. தமிழ்நாட்டை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு மத்திய அரசு பார்ப்பதாக அமைச்சர் உதயநிதி குற்றச்சாட்டு. மழைநீர் வடிகால் அமைக்க மத்திய அரசு நிதி கொடுக்கவில்லை என்றும் விளக்கம்.
ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கோடி கேட்டது ஒன்றிய அரசு கிட்ட தமிழ்நாடு அரசு கேட்டது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முதல் இருபத்தி ஒண்ணு வரை. ஆனால் ஒன்றிய அரசு அப்ப கொடுத்தது வெறும் ஐயாயிரத்தி முந்நூறு கோடி. கேட்டது எவ்வளவு? ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கோடி. நம்மளுடைய.
அரையாண்டு தேர்வு விடுமுறை காரணமாக ராமேஸ்வரம் கோயிலில் அலைமோதும் கூட்டம். கடற்கரையில் குளித்து மகிழும் சுற்றுலா பயணிகள். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே பொதுமக்களை அச்சுறுத்தி வரும் சிறுத்தையை பிடிக்க ஏற்பாடு. பதினைந்து கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டிருப்பதுடன் கூண்டு வைத்து காத்திருக்கும் வனத்துறை.
மதுரை தல்லாகுளம் பகுதியில் உள்ள விஷால் டி மாலில் தீ விபத்து. ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் உடனடியாக வெளியேற்றப்பட்டதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்ப்பு. குஜராத் அருகே நடுக்கடலில் இஸ்ரேலுக்கு சொந்தமான கச்சா எண்ணெய் கப்பல் மீது ட்ரோன் தாக்குதல். ஹவுதிஸ் அமைப்பினர் காரணமில்லை என ஈரான் மறுப்பு. பிரபல நகைச்சுவை நடிகர் போண்டாமணி காலமானார். வீட்டில் மயங்கி விழுந்தவர் சிகிச்சை பலனின்றி மருத்துவமனையில் மரணம். நாகை மாவட்டம் நாகூரில் கோலாகலமாக நடைபெற்ற சந்தனக்கூடு திருவிழா. ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்று சிறப்பு வழிபாடு. உத்தரப்பிரதேச மாநில காங்கிரஸ் பொறுப்பாளர் பதவியிலிருந்து பிரியங்கா காந்தி விடுவிப்பு. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் காங்கிரஸ் கட்சி அதிரடி. அடுத்த ஆண்டுக்கான I P L தொடரிலிருந்து ஹர்திக் பாண்டியா விலகுவதாக தகவல். கணுக்கால் காயம் குணமடையாததால் மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டனாக ரோஹித் அல்லது சூரியகுமார் நியமிக்கப்பட வாய்ப்பு. அமெரிக்காவிற்கு ஆள் கடத்தலா? நிகரகுவாவிற்கு முன்னூறு இந்தியர்களுடன் சென்ற விமானத்தை பிரான்சில் நிறுத்தி அதிகாரிகள் விசாரணை. நடிகர் போண்டாமணி உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது அறுபது. தமிழ் சினிமாவில் பலருக்கும் அறிமுக அறிமுகமான போண்டாமணி இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டிற்கு வந்தவர். இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டு பாக்யராஜின் பவுனு பவுனுதாம் படத்தில் ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் அறிமுகமானார். ரஜினிகாந்தின் முத்து உள்ளிட்ட சில திரைப்படங்களில் போண்டாமணி தலை காட்டியிருந்தாலும் விவேக்குடன் இணைந்து காமெடி காட்சிகளில் நடிக்க தொடங்கிய பிறகு தனக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கிக் கொண்டார். அத்துடன் வடிவேலுடனும் இணைந்து வின்னர், வசீகரா, சச்சின் போன்ற படங்களிலும் காமெடியில் கலக்கினார். குறிப்பாக கண்ணும் கண்ணும் படத்தில் போலீஸ் வந்து அடித்து கேட்டாலும் சொல்லாதீங்க என வடிவேலுவிடம் இவர் கூறும் காட்சி ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ளது.
டேய், யாரா நீ திடீர்னு தண்ணிக்குள்ள இருந்து வர்ற?
அண்ணே, நான் அந்த கரையில இருந்து தண்ணிக்குள்ளேயே வரேன். போலீஸ் என்ன பிடிக்க இங்கிட்டு இருந்து வருது. வந்து உங்ககிட்ட அவன் என்ன சொன்னான்னு கேட்பாங்க. ஒண்ணுமே சொல்லிடாதீங்க.
எது
அடிச்சு கூட கேட்பாங்க. அப்பையும் ஒண்ணும் சொல்லிடாதீங்க.
எதடா சொல்ல வேணாங்கிற?
எதையுமே சொல்லிடாதீங்க. ரகசியமா வச்சுக்கோங்க.
சொன்னா தானடா ரகசியமா வைக்க முடியும்.
சொல்லிடாதீங்க, சொல்லிடாதீங்க, எந்த மேட்டரையும் சொல்லிடாதீங்க.
ஏடா இந்தாடா, என்னன்னு சொல்லாமே போறேடா. எதை சொல்ல வேணான்னு போறேன்?
அவன் எதடா சொல்லண்டான்னு சொன்னா அதை சொல்லு.
அவன் சொன்னதான் சார் சொல்ல வேணாம்னா.
அப்ப என்கிட்ட சொல்லு.
அதான் சொன்னல.
எப்படா சொன்ன?
தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகள் மூலம் ரசிகர்களை மகிழ்வித்து வந்த போண்டாமணி கொரோனா காலத்தில் சிறுநீரக பிரச்சனையால் அவதியுற்றார். பின்னர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தவர் தீவிர சிகிச்சைக்கு பின் வீடு திரும்பினார். ஒரு சில படங்களில் நடித்து வந்த நிலையில் நேற்று இரவு வீட்டில் இருந்தபோது மயங்கி விழுந்தவரை குடும்பத்தினர் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இதனையடுத்து நடிகர் போண்டாமணியின் உடல் சென்னை பல்லாவரத்தை அடுத்த பொழிச்சலூரில் உள்ள அவரது இல்லத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. உதகையில் உறைபனியால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. விவரங்களுடன் செய்தியாளர் ஐயாசாமி இணைந்திருக்கிறார். ஐயாசாமி, எந்த அளவுக்கு குளிர் அங்கு நிலவுகிறது? விவரங்கள்.
லாவண்யா, நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் முதல் ஜனவரி மாதம் வரை உறைபனி காலமாகும். ஆனால் இந்த ஆண்டு தொடர்மழை காரணமாக இந்த பனிக்காலம் என்பது தாமதமாக துவங்கியுள்ளது. அதாவது இன்று உறைபனி மிக அதிகமாக காணப்பட்டது. கடந்த சில நாட்களாக நீர் பனி பொழிவு காணப்பட்ட நிலையில் இன்று அதிகாலை உதகை, தலைக்குந்தா, குதிரை பந்தய மைதானம், காந்தல் போன்ற பகுதிகளில் இந்த உறைபனி பொழிவு என்பது அதிகமாக காணப்பட்டது. இந்த உறைபனி காரணமாக சாலை ஓரங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்கள் மற்றும் புல்வெளிகள் மீது இந்த நீர்த்துளிகள் உறைந்து வெள்ளை நிறத்தில் காணப்பட்டது. இதனால் வாகனங்கள் மற்றும் புல்வெளிகள் மீது இந்த உறைபனியானது வெள்ளை கம்பளம் போர்த்தியது போல காணப்பட்டது. இன்று அதிகாலை எழுந்து பார்த்த சிறுவர்கள் மற்றும் பெரியோர்கள் வாகனங்கள் மீது படிந்திருந்த உறைபனியை கைகளால் எடுத்து வீசி விளையாடி மகிழ்ந்தனர். மேலும் இந்த காலை ஒன்பது மணி வரை இந்த கடும் குளிர் நிலவுவதால் பொதுமக்கள் ஆங்காங்கே தீ மூட்டி இந்த உறைபனியிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொண்டனர். முதல் நாளான இன்று உறைபனியின் தாக்கம் அதிகமாக காணப்பட்டது. குறிப்பாக தலைக்குந்தா பகுதியில் குறைந்தபட்ச வெப்பநிலையாக ஒரு டிகிரி செல்சியஸ் பதிவானது. உதகை நகரில் ஐந்து டிகிரி செல்சியஸ் பதிவானது. இனி வரும் நாட்களிலும் ஜீரோ டிகிரியை எட்ட வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி ஐயாசாமி.